சபரிமலை ஐயப்பன் கோவிலில் மறைத்து வைக்கப்படும் மூணு மர்ம இடங்கள். இந்த இடத்துக்கு அனுமதியே கிடையாது. உங்களுக்கு ஐயப்பனை பிடிக்கும்னா சரணம் ஐயப்பான்னு கமெண்ட் பண்ணிடுங்க. முதல்ல ஐயப்பனுக்கு உணவு வைக்கப்படும் இடம். இந்த இடம் ஐயப்பன் கோயில் சபரிமலையில் எங்கே இருக்குன்னு யாருக்குமே தெரியல. அந்த இடத்துக்கு கார்த்திகை மாதம் மட்டும் தினமும் ரெண்டு பூசாரிகள் மாதம் முழுக்க அந்த ஐயப்பனுக்கு மூணு வேளையும் போய் சாப்பாடு வச்சுட்டு வராங்க. வைக்கிற சாப்பாடு எல்லாமே அந்த இடத்துலேருந்து காலியாகுது. அந்த சாப்பாடு யார் சாப்பிட்றாங்கன்னு யாருக்கும் தெரியல. ஆனால் பலரோட கருத்துப்படி ஐயப்பன் தான் அங்கே வந்து சாப்பிட்றான்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது புலி சிலை. ஐயப்பனோட புலியோட வாகனம் ஐயப்பன் கோயிலில் நீங்கள் எங்கேயுமே பார்க்கவே முடியாது. ஆனால் எல்லா கடவுள்களோட வாகனமே எல்லா கோயிலுக்கும் வெளியில் இருக்கும். நந்தி, எலின்னு சொல்லிட்டு எல்லா வாகனமும் வெளியே இருக்கான். ஆனால் ஐயப்பனோட புலி சிலை மட்டும் ஐயப்பன் கோயிலுக்கு முன்னாடி காணோம். அது கோயிலுக்கு பின்னாடி ஒரு மர்மமான இடத்துல இருக்காமா. அங்கே ஐயப்பனோட உண்மையான புலியோட கால் தடமும் இருக்காம். அந்த கால் தடத்தையும் அந்த புலி சிலையும் ரொம்ப பாதுகாத்துட்டு வராங்க. காரணம், அந்த புலி சிலை ஒரு உயிரோட்டத்தோட இருக்கக்கூடிய ஒரு சிலையாக இருக்காமா. கடைசியாக கருப்பு குளம். ஐயப்பன் கோயிலோட ஒட்டுமொத்த மர்மமே இந்த குளத்துல தான் இருக்குது. ஏன்னா இந்த குளம் ஒரு கருப்பு நிற குளம். ரொம்ப முக்கியமாக ஐயப்பன் தன்னோட கத்திய கழுவுன இடம், அதாவது ரத்தம் பட்ட கத்திய கழுவுன இடமா தான் இந்த குளம் இருக்குது. இந்த குளம் ரொம்ப ரொம்ப மர்மமான குளம் இருக்குது. அந்த குளத்துல ஆழமே கிடையாதாமா. ஆனால் ஆழம் இல்லைனாலும் மனிதர்களை கொல்லக்கூடிய குளமாக பல நூறு வருஷங்களுக்கு முன்னாடி இருந்திருக்கு. இந்த மூணுமே மர்மமான மித்தான இடங்களா இருக்குது.